திடீரென்று போலீசார் வந்துருக்காங்க.
twenty twenty-five.
நாலாவது வருஷமா
பன்னெண்டு மணி பாருங்க, எல்லாருமே போய்கொண்டிருக்கிறாங்க. புது வருடம் பிறப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறப்பதற்கு இன்னும் ஐந்து நிமிஷம் தான் இருக்கிறது. இப்பொழுது நேரம் பதினோரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிஷம். இந்த இடத்துல யாழ்ப்பாணத்தின் முக்கியமான நூற்றி ஐம்பது வருஷம் அதற்கு மேலே பழமையான இந்த மணிக்கூட்டு கோபுரம் இருக்கிறது. இங்கே வந்து வான வேடிக்கைகள் வந்து செய்ய போறாங்க. சரியா பன்னிரெண்டு மணிக்கு எப்படி செய்யறாங்க, என்ன மாதிரி செய்யறாங்கன்ற இந்த காணொலியில பார்க்க போறீங்க. அதாவது யாழ்ப்பாண மக்கள் எப்படி கொண்டாடுகின்றார்கள் என்று தான் பார்க்க போறீங்க. பாருங்க, எல்லாருமே அப்படியே போய் கொண்டிருக்கணும். பாருங்க, எல்லாருமே நியூ இயரை கொண்டாடுவதற்காக கொண்டாடுவதற்காக அப்படியே சென்று கொண்டிருக்கிறாங்க. ஹாய் ஹாய் ஓகே மகளே, vithudot YouTube channel இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மக்களுக்கு எல்லா விஷயமும் சந்தோஷமாக கிடைக்கணும், எல்லாம் நல்லதாக நடக்கணும் என்று சொல்லி வாழ்த்துறேன். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். இந்த காணொலியை பாருங்க. vithudot YouTube சேனல்ல முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. எல்லோருக்கும் இனிமையான சந்தோஷமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புது வருட வாழ்த்துக்கள். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இப்போ நாங்கள் கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம். இங்க அதாவது இந்த புது வருஷம் பிறப்பதற்கு முதல் என்ன இடம் வருதுன்னு பார்ப்போம். யாரெல்லாம் வந்திருக்காங்க இந்த கொண்டாட்டத்தை பார்ப்பதற்காக என்று பார்க்கலாம். அந்த பார்த்தா ஒரே வியப்பு பாருங்க, பெண்களும் ஆண்களுமாக எல்லாருமே வந்திருக்கிறாங்க. அப்படியே பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. இவ்வளவு மக்கள் வந்திருக்கிறாங்க பார்க்கறதுக்காண்டி. இந்த அந்நியாக்கள் எல்லாம் வந்திருக்கணும். அவ சொன்ன விஷயம் என்ன சொன்னா, இந்த முறை யாழ்ப்பாணத்துல வந்து இசைக்குழு வந்து செய்யலை. ஸோ இன்றைக்கு இந்த முறை மட்டக்களப்பில் தான் வந்து இசைக்குழு வந்து செய்கிறாங்க. பாருங்க, ஆர்வமா அதை ஆ இது ஆரம்ப ஆரம்ப வான வேடிக்கை ஆரம்பமாகி கொண்டிருக்குது. உங்களுக்கு நான் சுற்றி வந்து காட்டுறேன். இவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க மக்களே. இதான் நான் சொன்ன அந்த மணிக்கூட்டு கோபுரம். நிறைய பேர் நிறைய பேர் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. பாருங்க, ஒரு வெளிநாட்டுலேருந்து ஒரு ஆள் கூடி வந்திருக்காங்க. வெளிநாட்டு சுற்றுலா பயணியும் பார்ப்பதற்காக வந்திருக்கிறாங்க. ஆக்களை பாருங்க, பா அங்கால தான் நிறைய பேர் நிற்கிறாங்க. ஹாய் தம்பி ஆகலாம் வந்திருக்காங்க செலிப்ரேஷன் பண்ண. தம்பி வாழ்த்துக்கள், ஆரம்ப வாழ்த்துக்கள்.
இங்கே தான் வந்து தயாரான நிலையில் இருக்கிறது. இப்பெல்லாம் இந்த இடத்துல வந்து அப்படியே சீர போகுது. இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துருங்க. இங்கே பாருங்க, இங்கேயும் வந்து சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறாங்க பார்க்குறதுக்காண்டி. Hi, welcome to Sri Lanka.
Hello.
How is you feeling now?
Well, thank you very much. Sorry.
How is you feeling now?
Yeah. Well, we're ready for the new year, aren't we?
Okay,
Yeah, what about you?
I am ready.
<laughs> What makes you ready then?
Yeah, advance happy new year.
Ah, very good. Thank you very much. You too. Happy New Year already.
Where are you from?
Netherlands.
Netherlands.
Yes.
Netherlands நாட்டில இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து அந்த செலிப்ரேஷன் பார்க்க வந்தாங்க. What is your name?
My name is Iris.
Sherry.
I- Iris.
How do you feeling now?
Yes, good. <laughs> Excited. <laughs> It's very
Yeah. Uh, can you say happy new year two thousand twenty-five?
Sure again. Happy New Year twenty twenty-five and all the best to all of you.
Yeah.
Happy New Year twenty twenty-five.
Oh, thank you so much.
You're welcome.
Nice to meet you.
You're welcome.
Nice to meet you.
Have a
Okay. Yeah. Yeah, பாத்தீங்களா, நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் நிறைய பேர். ஸோ இங்கே பாருங்க, இப்போ இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்காண்டு. இந்த இடத்துல வந்து போக்குவரத்து வந்து நெரிசல் ஆகுது. இன்னொரு கொஞ்ச நேரம் இருக்குது மக்களே. இவ்வளோ பேர் வந்துருக்காங்க பாருங்க அங்கே. ஆ சரவணா, வாழ்த்துக்கள். என்ன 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 பிளான் பண்ணிருக்கீங்க செலிப்ரேஷன் பண்றதுக்கு?
இவரோட சொல்லுங்க, இவர்
அண்ணா, என்ன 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 பிளான் பண்ணி வச்சுக்கிறீங்க இன்றைக்கு?
வணக்கம், நாங்கள் அரியாலையிலேருந்து வருகிறோம். இப்போ புல்பன் ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கோம் நிறைய நாளாக. இதோட நாலாவது வருஷமாக கொண்டாடி நாலாவது வருஷமாக இந்த இடத்துக்கு வாரோம்.
சொல்லுங்க.
நாலாவது வருஷமாக இந்த இடத்துக்கு வாரோம். என்ன எங்களுக்கு அதிசயமாக இருக்குன்னா, வளமையாக எல்லா இடத்துலையும் மியூசிக் ஷோ எல்லாம் நடக்கிறது. இந்த முறை எங்களை விட நாங்கள் எதிர்பார்க்காத மாதிரி நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறோம். அதால் எங்களை வழிகாட்ட இல்லாமல் இருக்குது. இப்போ என்ன செய்யறோன்னு எங்களுக்கே தெரியாமல் இருக்குது. என்ன பிளானோட வந்து இனி இதில் வச்சு தான் சடனாக ஒரு பிளானை போட்டு இப்போ எல்லா அட்ராக்ஷனையும் எடுக்கணும் மாதிரி இருக்குது.
ஏங்க வாழ்த்து சொல்லி விடுங்க எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் பிறக்க போகும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் புல்பன் சார்பாக.
ஓகே, நன்றி. உங்களை சந்திச்ச சந்தோஷம். சரவணா நன்றியா. Okay.
Hi.
Hi.
Happy new year. Happy new year.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் இந்த முறை தான் இந்த மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அதிகளவான மக்கள் இந்த வான வேடிக்கையை பார்ப்பதற்காகவும் ஒரு கொண்டாட்டத்தில் ஈடுபட ஈடுபடுவதற்காகவும் வந்திருக்கிறாங்க. எவ்வளவு இளைஞர்கள் நிற்கிறாங்க பாருங்க இந்த இடத்துல. சரியா பன்னெண்டு மணி ஆயிட்டு புது வருஷம் பிறந்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. எல்லோருக்கும் புது வருஷ நல்வாழ்த்துக்கள். ஆமா, இவ்வளவுதானா? ஆ, கொளுத்துறாங்க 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 மக்களை பாருங்க. போதும். சரி சரி சரி, ஆமாம். என்ன உங்களுக்கு பின்னால போய் காட்டுறேன்னு பாருங்க. வா, அப்படியே இந்த இடத்துல மருந்து வாசம் அப்படியே புகையுமா இருக்கு. இன்னும் கொளுத்திட்டு இருக்காங்க பாருங்க மக்களே. எனக்கு முன்னால இவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க இந்த மணிக்கூட்டு கோபுரத்தடியில. அப்படியே பின்னுக்கு பாருங்க. உண்மையிலேயே இந்த இடத்துல நிக்க ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உண்மையிலேயே இந்த வருஷம் எல்லோருக்கும் நல்ல விஷயமா நடக்கும்னு நான் நம்புறேன்.
இது வேணா என்ன தூரம் எடுக்கிறீங்க?
தூரம் எடுத்தா தானே பார்க்கலாம். அந்த வேறுங்க. என்ன எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? ஸோ இங்கே பாருங்க, வாகனங்கள் இருந்தும் அப்படியே பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. என்ன இருக்கு அது அங்கேயும் வந்து பொதுமக்கள் செலிப்ரேஷன் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. பின்னால எல்லாம் பாட்டு போட்டு ஆடிட்டு இருக்காங்க பாருங்க. இங்க அவ்வளவுதானான்னு தெரியல.
அந்தால தான் காணே. நீ ரெண்டு நேரம் முண்டை.
இவ்வளோ பேர் பாருங்க.
அது இங்க.
மணிக்கூட்டு போகிறதுக்கு முன்னால் இவ்வளோ மக்களை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஓகே, கொண்டாட்டம் முடிஞ்சாடு தெரியல, கிட்ட போய் காட்டுறேன். இந்த இடத்துல இருந்து தான் வான வேடிக்கை வந்து கொண்டாடினாங்க. அந்த இடத்துக்கு வந்து அண்ணா என்ன மாதிரி முடிஞ்சா இன்னும் இருக்கா? முடிஞ்சு. ஓகே, வான வேடிக்கை சிறப்பாக செய்தது அண்ணா. வான வேடிக்கை சிறப்பாக செய்த உங்களுக்கு நன்றி. என்னுடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ இங்கே பாருங்க, எல்லாருமே நிற்கிறாங்க. சரி, எல்லா எல்லாரும் வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்ல சொல்லி கேட்கலாம் தான். இருக்கலாம். வாழ்த்துக்களை. ஸோ முன்னுக்கு பாருங்க. வாழ்த்துக்கள் தம்பியா. ஓகே மக்களே, இப்படி பாருங்க இவ்வளோ பேர் வந்திருக்காங்க கொண்டாடுறதுக்காண்டி. பாருங்க, கடை மேலே எல்லாம் அப்படியே போலீஸார் நிற்கிறாங்க. அதனால கோர வெடி போடுறாங்க போலக்கு. பாருங்க, திடீரென்று போலீஸார் வந்திருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அதில் வந்து ஆட்கள் எல்லாம் நின்றுருந்தாங்க அந்த இடத்துல. ஏன்னா இப்போ ஆட்களுக்குள்ள வந்து வெடிகளை வந்து போட்டுருவாங்களதுக்காண்டி போலீஸார் வந்திருக்கிறாங்க.
Okay, யாருக்கும் எதுவுமே நடக்கல. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி அண்ணா வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். புது வருட வாழ்த்துக்கள். இந்த புது வருஷம் ஆமாம் Vithu dot Vithu dot YouTube channel V I T H U D O T நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. பல காணொலிகள் தர காத்திருக்கிறேன். ஸோ யாருக்கும் ஒன்றும் ஆகலை. ஆனால் போக்குவரத்து நெரிசல் தான் கடுமையாக இருக்குது. இன்னும் இளைஞர்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. ஓ
என்னண்ணா விது டாட்
Vithu dot. Okay மக்களே, அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான Vithu dot. நன்றி அவர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னுடைய யூடியூப் சேனலில் வித்தியாசம் வித்தியாசமான பல திட்டங்கள் வச்சிருக்கிறேன், ஐடியாக்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி அப்படி காணொலி வரும், எல்லா காணொலியும் வரும், எல்லா வகையான காணொலிகளும் வரும். மறக்காம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
நன்றி. சப்ஸ்கிரைப் விது டாட்.
ஓ நன்றி, thanks thanks thanks.